நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் எது? நிறைய தவ முயற்சிகளை ஏறெடுக்கிறோம், ஜெபமாலை ஜெபிக்கிறோம், சிலுவை பாதை பண்றோம். என் ஆண்டவருக்கு விருப்பமானதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னா? இதுதான் கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் எது? நம்முடைய பாதைக்கு வழிகாட்டுகிற வெளிச்சம் எது? சூரியனா, நிலவா, இல்ல எலக்ட்ரிசிட்டி பல்பா? ஒண்ணும் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான் நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் காட்டுகிற ஒளி. பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த தவக்கால நாட்கள்ல நிறைய தவ முயற்சிகளை ஏறெடுக்கிறோம், ஜெபமாலை ஜெபிக்கிறோம், சிலுவை பாதை பண்றோம், திரு யாத்திரைகளுக்கு போறோம், நிறைய காரியங்கள் செய்றோம். தப்பில்லை, நல்லா செய்யுங்க. கேள்வி என்னன்னா, என் ஆண்டவருக்கு விருப்பமானதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னா? இதுதான் கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. எப்படி தெரியும் என் ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்யறேனா இல்லையான்னு? அவருடைய வார்த்தையை படிச்சாதான் தெரியும். அவருடைய வார்த்தையை வாசிக்கணும், பைபிளை வாசிக்கணும். பைபிளே படிக்காம அவர் நம்ம கிட்ட என்ன விரும்புறாருன்றதே தெரியாம இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா, பிரியமான சகோதர சகோதரிகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம செய்யற காரியங்கள் அவருக்கு விருப்பம் இல்லாததா இருந்தா என்ன பண்றது? அதனால இந்த தவ காலத்திலேயாவது விவிலியத்தை வாசிக்கிற பழக்கத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரும் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை அதே வார்த்தையை கொண்டு வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே இயேசுவே, வார்த்தையாக எங்களுக்காக இறங்கி வந்த தெய்வமே, உம்முடைய சித்தத்தை நாங்கள் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள, இந்த தவக்காலத்தின் அதன்படி நட நடக்க உமது வார்த்தை எங்கள் இதயத்தில் பொழிந்தருளும். உமது வார்த்தைக்கு எங்கள் கண்களையும் இதயத்தை திறந்து உமது வார்த்தையை வாசித்து அதன்படி நடந்து கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.